ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
நான்கு. யுத்த காண்டம். அதில் பத்தொன்பது. யமனுக்கு ஓலை. அக்னிமுகன் மாண்டு போனதைக் கண்டதும் அவனைச் சேர்ந்த இருபத்து நான்காயிரம் படைத் தலைவர்களும் ஒன்று சேர்ந்து பூதப் படைகளின் மேல் ஏராளமான பாணங்களைத் துரித கதியில் பொழிந்து தள்ளினார்கள். வீரபாகுவும் பதிலுக்குப் பல பாணங்களைப் பிரயோகித்து அசுர வீரர்களைக் கொன்று குவித்தான். அதனால் அந்த யுத்த களத்தில் எங்கு பார்த்தாலும் அசுர சிரேஷ்டர்களின் பிணக் குவியல்களும் இரத்தப் பெருக்குமே மிகுந்து காணப்பட்டன. பூதப்படைகளும் பூத சேனாபதிகளும் அளவு கடந்த மகிழ்ச்சிப் பெருக்கில் திளைத்தவர்களாக ஆனந்தக் கூத்தாடினார்கள். அப்போது அவர்கள் மீது தேவதைகள் மலர் மாரி பொழிந்து தங்கள் மகிழ்ச்சியைத் தெரிவித்துக் கொண்டாடினார்கள். அச்சமயம் உக்கிரன் என்னும் தேவன் வீரபாகுவை நோக்கி, இங்கிருந்து நூறு யோசனை தொலைவில் பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கிறது. அந்த மரத்தின் அடியில் தங்களுடைய தம்பிமார்களெல்லாம் மடிந்து கிடக்கிறார்கள் என்று கூறினான். உடனே வீரபாகு அளவு கடந்த மனவருத்தம் அடைந்தவனாக அந்த ஆலமரத்தருகில் சென்று அங்கே இறந்து கிடக்கும் தன் தம்பிகளைக் கண்டு பலவாறாகவும் புலம்பி அழுதான். பிறகு அவன் சிவனுடைய அஸ்திரத்தினால் தாக்கப்பட்டவர்களிடத்தில் யமனுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இதோ இங்கே இறந்து கிடக்கும் இவர்களெல்லாம் கந்த பெருமானுடைய தம்பிகள் என்பதை அந்த அறிவில்லாத யமன் அறிந்து கொள்ளவில்லை போலும்.
மார்க்கண்டேயனுடைய விஷயத்தில் அவன் முன்பொரு சமயம் தண்டனையடைந்ததை இதற்குள் மறந்துவிட்டானா என்ன? ஒரு நொடிப்பொழுது மட்டும் ஹர என்று சொல்லி ஒரு புஷ்பத்தை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தான் அந்த மார்க்கண்டேயன். அவன் பொருட்டு பரமேஸ்வரனுடைய இடது திருவடியினால் யமன் உதைபட்டானே. மேலும் துச்சகன், துர்மதி, ஸ்வேதகேது ஆகியவர்களுக்காகவும் யமன் தண்டனை அடைந்தானே. இதையெல்லாம் அவனால் எப்படி அதற்குள் மறந்துவிட முடியும்? விபூதி ருத்ராட்சம் தரித்திருப்பவர்களின் பக்கமே திரும்பியும் பார்க்காத தன்மை வாய்ந்த அவனுக்கு இப்படிப்பட்ட தைரியம் எப்படி வந்தது என்று ஓர் அம்பில் எழுதி அதை யமலோகத்திற்கு அனுப்பி வைத்தான். அந்த அம்பு சகல திசைகளிலும் ஒளியை உமிழ்ந்து கொண்டு அதி துரிதமாக யமதேவனின் முன்னிலையில் வந்து விழுந்தது. உடனே யமதேவன் அதை எடுத்து படித்துவிட்டு பெருங்குழப்பத்தில் ஆழ்ந்தான். பிறகு அவன் ஞான திருஷ்டியின் மூலம் வீரபாகுவின் தம்பிகள் அனைவரும் சிவபெருமானின் வாசஸ்தலமாகிய கைலாய மலையில் ஆனந்த பரவசர்களாக வாழ்ந்து வருவதை தெரிந்து கொண்டான். உடனே தன் சேனைகளோடு பயங்கரமான எருமைக்கடாவின் மீது ஏறியமர்ந்த வண்ணம் அந்த கைலாய மலைச்சாரலை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். அங்கே வீரபாகுவின் தம்பிமார்கள் அனைவரும் திவ்ய வடிவம் கொண்டவர்களாக வித்யாதரர்கள் இன்னிசை கீதங்கள் எழுப்பவும் அப்சரப் பெண்கள் நடனமாடவும் ஆனந்த சாகரத்தில் மூழ்கி கிடந்தார்கள். அவர்களுடைய திருமேனியில் சகலவிதமான ஆபரணங்களும் இடம் பெற்றிருந்தன. அவர்களை வணங்கிய யமதர்மராஜன், வீரர்களே, உங்களுடைய உயிர்களெல்லாம் நான் கவர்ந்து சென்று விட்டதாக எண்ணி வீரபாகு அளவு கடந்த கோபம் கொண்டிருக்கிறான். ஆகையால் நீங்கள் அனைவரும் என் பொருட்டு கருணை கூர்ந்து அவன் முன்னிலையில் வந்து சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதன்படியே வீரர்கள் அனைவரும் ஆலமரத்தடியில் நித்திரை கலைந்து எழுந்திருப்பவர்களைப் போல் எழுந்து நின்றார்கள். அவர்களையெல்லாம் வீரபாகு அன்பு பெருக்கோடு கட்டித் தழுவி ஆனந்தமடைந்தான். அப்போது யமதர்மராஜன் அங்கு வந்து வீரபாகுவை நோக்கி, தேவசிரேஷ்டனே, விபூதி ருத்ராட்சம் தரித்தவர்களின் திக்கு பக்கம் கூட நான் செல்லவே அஞ்சி நடுங்கி வருகிறேன். உன்னுடைய இந்த தம்பிமார்கள் அனைவரும் கைலயங்கிரியில் மகிழ்ச்சியில் திளைத்தவர்களாக பரமானந்தத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். நான் தான் அவர்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்தேன். இப்போதாவது என் மீதுள்ள கோபம் தணிந்திருக்கும் அல்லவா என்று கேட்டான். உடனே வீரபாகு யமதர்மனை நோக்கி, காலதேவரே, தங்களுடைய பரமேஸ்வரரிடத்திலும் அவரை சார்ந்துள்ள பக்தர்களிடமும் அதிக அன்பு உண்டு. அப்படிப்பட்ட தன்மை படைத்தவரான தாங்கள் என் தம்பிகளின் உயிரை பறிப்பீர்களா என்ன?
ஆனால் என் தம்பிகளின் உயிரற்ற உடலை பார்த்தவுடன் எனக்கு சட்டென்று உங்கள் மீதுதான் கோபம் உண்டாகிவிட்டது. ஆனால் இப்போது உங்களிடம் எனக்கு மனத்தாங்கல் எதுவுமே இல்லை. ஆகையால் நீங்கள் இப்போது ஈசனின் கட்டளைப்படி உங்களுடைய யமபட்டினத்திற்கே திரும்பிச் செல்லலாம் என்று கூறினான். யமதர்மராஜனும் தன் பரிவாரங்களோடு அங்கிருந்து கிளம்பி தன் நகரம் வந்து சேர்ந்தான். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.